நண்பர்கள் அனைவருக்கும் நீயா நானா வெற்றி அங்காளீஸ்வரி ஜோடியின் வணக்கங்கள். அம்மாவை பாருங்கள், மிளகா வத்த காய போட்டுட்ருக்காங்கங்க. போன வருஷம் நாங்கள் மிளகா நட்டிருந்தோம். அது நட்டு எங்களுக்கு ஒரு வருமானமுமே இல்லைங்க. அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா அந்த மாதிரிலாம் விற்றுச்சு. அதனால என்ன பண்ணோம்னா, மிளகாயை கொஞ்சம் எடுத்து பதப்படுத்தி அதை காய போட்டு வத்தலுக்கு விற்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோங்க. ஆனால் அந்த வத்தலுமே விற்கலைங்க. அந்த பக்கம் தனியாக காய போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வத்தல்லாம் வேஸ்ட்டாக போச்சுங்க. கரேர்னு கருப்படிச்சிருச்சு. மிளகாயை பொறுத்த அளவில் நல்லா செகப்பாக செக்கசவேர்னு இருந்தால் தான் வாங்குவாங்கங்க. ஆனால் இங்கே தான் இப்படி ஆகிப்போச்சுங்க. வாங்க, அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
மிளகா நட்டோம் சாமி, மிளகா விலை இல்லை. அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, அஞ்சு ரூபாய்க்கு கூட போச்சு. உரம் மரம் உரம் மருந்து அடித்ததுக்கு கூட எங்களுக்கு ஒரு பலனும் இல்லை. எங்கள் உழைப்புத்தான் மிச்சம். மிளகா பழத்தாவது விட்டு அதை பதம்படுத்தி காய வச்சு விற்கலாம், விலைக்கு போகும்ன்ட்டு இருந்தோம். அதுவும் விற்கலை. இப்போ மழைக்கு பதத்துக்கிடுச்சு. அதை இப்போ எடுத்து வெயிலில் போட்டு உணர வைக்கிறோம் சாமி.
நன்றிங்க. இதுதான் விவசாயியோட நிலமை.